உங்களுடைய எல்லா ரியல் எஸ்டேட் தேவைகளுக்கும் நீங்க வர வேண்டிய ஒரே இடம் MRL realty தான். 80 ஆண்டுகளுக்கு மேலா கிளியர் டைட்டில்ஸ் அண்ட் டாக்குமெண்ட் டிராக்கிங்ஸோட நம்பிக்கையான plot development, door to door cab services, site management, prime லொகேஷன்ல இருக்கிற DTCP and RERA approved பிளாட்ஸோட போர்ட்ஃபோலியோன்னு இது எல்லாமே எங்க speciality. Onsite booking, bank loans, registrations, document hand over, patta related சர்வீசஸ்னு உங்களுடைய எல்லா ரியல் எஸ்டேட் தேவைகளையும் நாங்க ஸ்மூத்தா பாத்துக்குவோம். கமர்ஷியலா இருந்தாலும் சரி, ரெசிடென்ஷியலா இருந்தாலும் சரி, உங்க இன்வெஸ்ட்மெண்ட்கான பெஸ்ட் வேல்யூக்கு நாங்க கேரண்டி. MRL realty.
அனைவருக்கும் வணக்கம். நடிகர் சிவகார்த்திகேயனுடைய நடிப்புல இயக்குனர் ஆர் ரவிக்குமாரோட இயக்கத்துல KJR studio தயாரிச்சிருக்க படம் ayalaan. ஒரு நீண்ட எதிர்பார்ப்புன்னு சொல்லலாம் இந்த படத்துக்கு. 2016லயே இந்த படத்தை நடிப்பதாக ஒரு பேச்சு எழுந்தது sivakarthikeyan. அதுக்கப்புறம் இந்த படம் வந்து கைவிடப்பட்டது. அப்புறம் தயாரிப்பாளர் மாறினாங்க. 2021 படப்பிடிப்பு துவங்குவதாக சொன்னாங்க. அப்புறம் ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்த படம் வந்து வெளிவந்திருக்கிறது. இந்த படம் ஏலியனை வச்சு எடுக்க போறாங்க அப்படின்னு ஒரு பெரிய ஆச்சரியம் காத்திருந்தது. ஏன்னா ஏலியனை வச்சு நிறைய ஹாலிவுட் படங்கள் வருது. ஆனால் தமிழ்ல முதல் முறையாக ஒரு ஏலியனை வச்சு ஒரு படம் எடுக்கிறாங்க. அப்போ தமிழ்ல ஏலியன் sivakarthikeyan ஒரு காமெடி கலந்த ஒரு கதாநாயகன், அவர் எப்படி இதை வந்து கையாள போறாரு, இந்த படம் சீரியஸான படமா இல்லை காமெடி படமா, ஏலியனை வச்சு என்ன செய்ய போறாங்க அப்படின்னு நினைச்சோம். ஆனால் ட்ரெய்லரில் வந்து டேய் அவன் அவன் கிரகத்துக்கே கனெக்ஷன் கொடுத்துட்டான்டா அப்படின்னு ஒரு காட்சி வரும். உடனே அதை பார்த்தா அவன் மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது அப்படின்னு அந்த பாட்டு வரும். டேய் அப்படின்னு சொல்லி போய் டீ போடுன்னு சொல்லி ஏலிய மண்டையில அடிச்சு விரட்டுவாங்க. ஸோ அதுலேருந்து இந்த படம் வந்து ஒரு காமெடி சென்ஸ் உள்ள படம்னு புரிந்து கொள்ள முடிஞ்சுது. ஆனால் படத்தை பார்த்த பிறகு ஒரு நீண்ட காலத்துக்கு பிறகு மனம் விட்டு சிரிப்பதற்கு ஒரு படம், ஆனால் மிக அழுத்தமான படம். இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்தமான உலகத்திற்கும் தேவையான ஒரு உயிர்நேய இயற்கை அரசியலை இந்த படம் வந்து மையக்கருவாக வச்சு பேசியிருக்கு. இந்த மனிதர்கள்ங்கிற ஒரு மிருகம் சொல்லுவாங்க, மனிதர்கள்ங்கிறது வந்து ஒரு நாகரிக மிருகம்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த மிருகம் என்ன பண்ணிடுச்சுன்னா தன்னுடைய தேவைக்கு இந்த பூமியை சுரண்டி தின்றுச்சு. கனிம வள கொள்ள, ஆற்று மணல் கொள்ள, மரங்கள் வேட்டை, இயற்கை வேட்டைன்னு சொல்லி பூமியவே நாசமாயிடுச்சு. அப்போ அதை எல்லாத்தையும் வெறுக்கிற ஒருத்தன் வந்து sivakarthikeyan. இயற்கையா ஒரு வாழ்க்கை வாழுன்னு சொல்லி கொடைக்கானல் பக்கத்துல ஒரு இடத்துல ஒரு பூம்பாறையில வாழ்ந்துட்டு இருக்காரு. பறவைகளை பிடிச்சி கூண்டுக்குள்ள அடைக்கும் போது இவர் பறவைகளை திறந்து விடுவாரு. தன்னுடைய தோட்டத்துல மட்டும் இயற்கை உரங்களை போட்டு செயற்கை உரங்களை போடாம வைப்பாரு. அப்போ ஊருக்கு வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த வெட்டுக்கிளி வேட்டையாடி வரும், ஒட்டுமொத்த பறந்து வரும். ஆனா எந்த தோட்டத்துக்கும் போகாது. ஏன்னா எல்லா தோட்டத்தினுடைய விவசாயமும் நஞ்சு கலந்துருக்கு. sivakarthikeyan தோட்டத்துல மட்டும் இயற்கை விவசாயம் செய்யறதுனால இந்த தோட்டத்தை மட்டும் காலி பண்ணிட்டு போயிடும். அப்போ ஊருக்காரன் சொல்லுவாங்க, பத்தியா நீ இயற்கை விவசாயம் பண்றதுனால வெட்டுக்கிளி பூரா ஓன் தோட்டத்துக்கு வந்துருச்சு, நாங்கெல்லாம் தப்பிச்சிட்டோம் அப்படிம்பாங்க. ஆனா அதையெல்லாம் அப்போ அந்த விவசாயம் செய்ய முடியாத சூழல் வந்து இப்போ அங்கிருந்து சென்னைக்கு வராரு. வந்த இடத்துல எதிர்பாராத விதமாக ஏலியனை சந்திக்க நேருது. ஏலியன் வந்து இவரை தேடி வருது. அப்ப இவரை ஏலியனுக்கு வந்து ஒருத்தர் கையை பிடிச்சிட்டாலே வந்து அவருக்கு வந்து அவர் யாரு, என்ன மாதிரியான கேரக்டர், என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னு தெரிஞ்சிடும். அவங்களுக்கு ஒரு ஒரு அப்படி ஒரு ஆற்றல். அப்ப சிவகார்த்திகேயனை பார்க்கும்போது sivakarthikeyan வந்து நிறைய யானைகளை காப்பாற்றிருப்பாரு, நிறைய உயிர்களை நேசிச்சிருப்பாரு, பறவைகளை வந்து திறந்த வெளியில வச்சு வளர்ப்பாரு. அப்போ இந்த வேலியெல்லாம் போடக்கூடாது, காட்டு பண்டிகளை யானைகளை கொல்றதுக்கு வேலியெல்லாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கதாபாத்திரம், இயற்கையை நேசிக்கக்கூடிய, மண்ணை நேசிக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரம். சொல்ல போனா நாம் தமிழர் தலைவர் சீமான் போல மேடையில பேசுவது போல அந்த அரசியலை நேசிக்கக்கூடிய ஒரு கதை நாயகன். அப்போ அதனால ஏலியன் என்ன பண்ணுவோம், இவன் இந்த உயிரை நேசிக்கிறான். ஏலியனுங்க வந்தது காரணமே இந்த பூமியை வந்து நாசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மனிதர்கள். அப்போ அதை வந்து நாம வந்து காப்பாற்றணும். இப்போ பூமியை காப்பாற்றுறதுங்கிறது வந்து மனிதர்களுக்காக மட்டுமல்ல, அது வந்து ஒட்டுமொத்தமான இந்த பிரபஞ்சத்துக்கும் பூமியுடைய பாதுகாப்பு என்பது மிக முக்கியமானது. பூமியை அழிவிலிருந்து தடுக்க வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பூமியை காப்பாற்றுவதற்காக ஏலியனை வந்து ஏலியன்கள் கூட்டம் அனுப்பி வச்சிருக்கோம். அவர் சிவகார்த்திகேயனை சந்திக்க, அதுக்கப்புறம் இந்த பூமியை அவங்க காப்பாத்துறாங்களா, ஒரு நாசகார சக்தியிடமிருந்து எப்படி வந்து மீட்டெடுத்தாங்க அப்படிங்கிறதான் ஒட்டுமொத்தமான படத்தினுடைய கதை. ஆனா அதை ரொம்ப சிறப்பா, ரொம்ப அதாவது ஒரு ஹியூமர் சென்ஸ், ரொம்ப சென்சிட்டிவான ஸ்டோரி. கொஞ்சம் விலகுனாலும் வந்து ஒரு போர் அடிச்சிடும், ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் மாதிரி இருக்கும். ஏன்னா நேற்று இன்று நாளையில வந்து டைம் மிஷின்ல வந்து எப்படிலாம் டிராவல் பண்ணலாம்னு சொல்லி இயக்குனர் ஆர் ரவிக்குமார் வந்து பண்ணியிருப்பாரு. அதுலேயுமே வந்து காமெடியாக தான் இருக்கும். ஆனால் அது நம்புற மாதிரி இருந்துச்சு. டைம் மிஷின்ங்கிறது வந்து நிறைய படங்கள் வந்து ஹாலிவுட்ல வந்திருக்கு. ஆனால் அந்த டைம் மிஷினை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து அதுல என்னென்ன வகையில மக்களுக்கு எளிமையா கொண்டு போய் சேர்ப்பதற்கு என்ன பண்ணலாம், அது இருக்கா இல்லையான்னு தெரியல. ஆனா அதை வந்து எளிமைப்படுத்திருப்பாரு. அதே போல இந்த ஏலியனோ இருக்கா இல்லையாங்கிற குழப்பம் இருந்துட்டே தான் இருக்கு. அப்படி ஒண்ணு இருக்கிறதுக்கான வாய்ப்பு மிக மிக குறைவுன்னு ஒரு கூட்டம் சொல்லுது, இல்ல அப்படி ஒண்ணு இருக்குன்னு சொல்லி ஒரு கூட்டம் சொல்லிட்டு இருக்கு. ஆனா இது இதுவரைக்கும் அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்படாத ஒன்று. ஆனால் அதை ஒரு கதைக்களமாக வச்சு தமிழ்நாட்டினுடைய அரசியலை, உலக அரசியலை, இந்திய அரசியலை வந்து மிக அழகாக இந்த படம் கடத்தியிருக்கிறது. இந்த படத்தினுடைய இயக்குனரும் சரி, சிவகார்த்திகேயனும் சரி, தயாரிப்பாளரும் சரி, துணிச்சலாக சில விஷயங்களை இந்த படத்துல பேசியிருக்காங்க. அதுல மிக முக்கியமானது, யானை வந்து குளிக்கல விழுந்துரும் குட்டி யானை. அப்ப தாய் யானை வந்து அந்த மின்வேலிக்கு பக்கத்துல நின்றுக்கிட்டு உள்ள வர முடியாம தவிக்கும். அப்ப அந்த குட்டி யானையை சிவகார்த்திகேயனும் அவருடைய நண்பரும் காப்பாற்றுவாங்க. அப்போ sivakarthikeyan சொல்லுவாரு, sivakarthikeyan கேட்பாரு, ஏன் வந்து யானை ஊருக்குள்ள வருது, தோட்டத்துக்குள்ள வரும்போது, ஆமா அது வர்ற வழித்தடத்துல நீங்க சிலையை வைப்பீங்க, ரெசார்ட்டை கட்டுவீங்க, அப்ப ஊருக்குள்ள வராம என்னச்சுன்னு சொல்லி போற போக்குல இன்னைக்கு ஒட்டுமொத்தமான இந்த மேற்கு தொடர்ச்சி மலை காடுகள்ல என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பொட்டுல அடிச்ச மாதிரி சொல்லியிருக்காங்க. சிலையை வச்சது யாருன்னு உலகத்துக்கே தெரியும், கோயம்புத்தூர்ல ரெசார்ட் கட்ட விட்டது யாருன்னு உலகத்துக்கே தெரியும். அப்போ அதை அந்த அரசியலை வந்து மிக சாதாரணமாக கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கிற மாதிரி sivakarthikeyan கிடைச்சிருக்காரு. அதுக்காகவே sivakarthikeyan நம்முடைய ராயல் சல்யூட். படத்துல எனக்கு ரொம்ப பிடிச்சது sivakarthikeyan, கருணாகரன், அந்த யோகி பாபு டீமுடைய காமெடி. யோகி பாபுலாம் வந்து இறங்கி அடிச்சிருக்காப்புல. ரொம்ப நாளைக்கு பிறகு யோகி பாபுடைய காமெடி, ரொம்ப நாளைக்கு சொல்ல முடியாது, பல்வேறு படங்கள்ல யோகி பாபுடைய காமெடி தான் பல படங்களை தூக்கி கொடுக்குது. சமீபத்தில் வந்த படங்கள்ல இந்த படத்துல யோகி பாபுக்கென்று ஒரு தனி முத்திரை இருக்கும். அந்த நகைச்சுவை காட்சிகள் வந்து சமூக வலைதளங்கள் நிச்சயமாக பெரிய அளவில் பேசப்படும். அந்த ஏலியனுக்கும் யோகி பாபுக்குமான காம்பினேஷன் பெரிய அளவில் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இந்த ஏலியனை தேடி ஒரு கும்பல் வரும். அப்போ டேய் நீ ஏலியனா, நீ வந்து நான் பார்க்க ஏலியன் மாதிரி தான் இருப்பான், நான் ஏலியன் கிடையாது அப்படின்னு சொல்லி யோகி பாபு தன்னையே வந்து தாழ்த்தி கொண்டு நடிப்பது. அதே போல ஏலியனை போட்டு ஏலியனை நீ ஏலியன் தானே நம்பரு, யாரா ஏலியனு, நீ ஏலியன், உங்க அப்பா ஏலியன், உங்க ஆத்தா ஏலியன் சொல்லி அந்த ஏலியனுக்கு வந்து நடிகர் சித்தார்த் அவர்கள் குரல் கொடுத்திருக்காரு. சித்தார்த் குரல் கொடுத்தது அந்த ஏலியன் கதாபாத்திரத்துக்கு ஒரு பெரிய பலம்னு சொல்லலாம். ஏன்னா அது இயல்பு மொழியில மக்கள் மொழியில சித்தார்த் குரல் நம்ம ஏற்கனவே கேட்டிருக்கோம். அப்ப அது கேட்ட மொழியில வரும்பொழுது அது கூடுதலாக வந்து ஒரு இணைப்பை உருவாக்குது. இயக்குனர் ஆர் ரவிக்குமார் அவர்கள் வந்து ஒரு சமூக பற்றுள்ள இயக்குனர் அப்படிங்கிறத பல விஷயங்களை புரிஞ்சுக்க முடியுது. இயற்கை விவசாயம், அப்புறம் வந்து இந்த காடுகளை அழிக்கக்கூடாது, யானைகளை வேட்டையாடக்கூடாது, இதெல்லாம் சொல்வதை தாண்டி பூமி வந்து வெப்பமயமாட்டிருக்கு, இந்த மீத்தேனு, ஈத்தேனு, கேஸு, இது எல்லாத்தையுமே வந்து வேற ஒரு வடிவத்தில் இந்த படம் பேசியிருக்கிறது. அதாவது சொல்லுவாரு, நீங்க தமிழ்நாடு பொலிட்டீஷியனை சரி பண்ணிக்கலாம், ஆனா என்னன்னா தமிழ்நாட்டை மக்கள் மட்டும் போராடுவாங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டு மக்கள் இந்த நாசாக்கார திட்டங்களை எப்போதுமே எதிர்ப்பார்கள். அது ஸ்டெர்லைட்டா இருக்கலாம், கூடங்குளம் அணுகுலையா இருக்கலாம், இல்லை கெயில் குழாயா இருக்கலாம், இல்லை வந்து பரந்தூர் விமான நிலையமா இருக்கலாம். எது வந்தாலும் மக்கள் வந்து தங்களுடைய விவசாயத்திற்கு தீங்கு என்றால் மக்கள் போராடுவாங்க அப்படிங்கிறத மக்களுடைய போராட்டத்தை கணத்தை வில்லனை வச்சு சொல்ல வச்சிருக்காரு. இதை எல்லாவற்றையும் தாண்டி வில்லனுக்கு பேர் வச்ச இடத்துலதான் இயக்குனர் ஆர் ரவிக்குமார் ஒரு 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 வேற ஒரு ஆளாக எனக்கு தெரிகிறாரு. என்னன்னா படத்துல வில்லனுடைய பேர் வந்து ஆரியன், கதை நாயகனுடைய சிவகார்த்திகேயனுடைய பேர் தமிழ். இந்த ரெண்டுல இருந்தே இந்த இயக்குனர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஒரு ஒரு சமூக பற்றுள்ள தமிழன் ஆரியன், ஆரியன் அழிக்க பார்க்கறான், அதை தமிழன் காப்பாத்துறான். தமிழன் வென்றானா ஆரியன் வென்றானா, இதுதான் இந்த படத்தினுடைய ஒட்டுமொத்த கதை. தமிழன் ஏலியனை துணைக்கு கூப்பிட்டுக்கிட்டான், ஏலியனையும் காப்பாத்துறான், ஏலியன் இவனை காப்பாத்துது, ரெண்டு பேரும் சேர்ந்து ஆரியனை அழிச்சாங்களா இல்லையாங்கிறதா ஒட்டுமொத்தமுடைய ayalaan படத்துடைய கதை. இந்த படம் நிச்சயமாக குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். குழந்தைகள் வந்து இந்த படத்தை கொண்டாடி இருப்பாங்க. நேற்று படம் பார்க்கும்பொழுது இரவு காட்சி தான் பார்த்தேன். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த திரையரங்கம் நிறைஞ்சிருந்தது. குழந்தைகள் வந்து சிரிச்சு கைத்தட்டி ரசிக்கிறாங்க. அப்போ ஒரு படம் வந்து குழந்தைகளுக்கு பிடிச்சிருச்சு. இன்னொன்று நான் எப்பவுமே சொல்றதுதான், ஒரு படம் பார்க்கும்போது நம்மளை பேச விடாம அந்த படம் நம்மளை உட்கார வச்சிருச்சு, அந்த திரைக்கதையும் அந்த வசனமும் நம்மளை உட்கார வச்சுன்னா அந்த படம் வெற்றி. இந்த படம் பார்க்கும்போது பேசுறதுக்கான வாய்ப்பே இல்லைன்னா அடுத்தடுத்து என்ன நடக்கும், அடுத்தடுத்து பரபரப்பா என்ன என்ன நடக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஃபேண்டசி தான். இதுல லாஜிக் பார்க்க முடியாது. இதுல எந்த விதமான ஒரு என்ன சொல்றது, பெரிய மேஜிக் தான் இது வந்து. ஏன்னா இது அப்படி இருக்கு, இது அப்படி இருக்கு அப்படிலாம் நம்ம கேட்கவே முடியாது. ஆனா அதை தெரியாத அளவுக்கு திடீர்னு பார்த்தா 100 பேர் அடிச்சு கதாநாயகன் வீழ்த்துவாரு, அவருக்கு திடீர்னு சக்தி வரும், ஏலியன் மாதிரி அவரும் மாறுவாரு, அது எல்லாமே நடக்கும். ஆனாலும் கூட அது நம்புற மாதிரி எடுத்திருக்காங்க. எதையுமே வந்து யதார்த்தத்தை மீறி எடுக்கப்படல, நம்புவது போல எடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னொன்று, இந்த மாதிரியான படங்கள்ல ஏலியன்கிற கான்செப்டே ஒன்று இல்லைங்க போது நம்ம அதில் லாஜிக்கை பார்க்க முடியாது. அதை வச்சு இந்த படம் ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணுதா, பொழுதுபோக்குறதா, அந்த பொழுதுபோக்கில் நல்ல கருத்துக்கள் இருக்கா, கொஞ்சம் சிரிக்க முடியுதா, நாலு நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியுதான்னா நிச்சயமாக இந்த படம் ஒரு மனநிறைவான படம். ஒரே ஒரு குறையாக எனக்கு பட்டது என்னன்னா, சிவகார்த்திகேயனுக்கு ஒரு பெரிய மார்க்கெட் உருவாயிடுச்சு, ரவிக்குமார் அவர்களுக்கும் ஒரு பெரிய நல்ல ஒரு மதிப்பு இருக்கிறது. கேஜேஆர் ஸ்டுடியோஸ்க்கு வந்து ஏற்கனவே வந்து அறம், காப்பா ரணசிங்கம்னு ஒரு நல்ல தரமான படங்களை இயக்கக்கூடிய தயாரிப்பாளர் கேஜேஆர் ஸ்டுடியோஸ் ராஜேஷ் அவர்கள். அப்போ இந்த படத்துல பாட்டு, அதே போல் வந்து ஒரு ஹீரோக்கு என்ட்ரி சாங்கு, இதெல்லாம் வந்து இன்னும் தமிழ் சினிமாவில் வைக்கணுமா அப்படிங்கிற கேள்வி தான் நமக்கு தோணுது. இப்போ மலையாள சினிமாலாம் வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிடுச்சு. இது வந்து ஒரு காமெடி படம் தான், ஒரு ஃபேண்டசி படம் தான், அதெல்லாம் ஓகே தான். ஆனாலும் கூட இந்த ஹீரோ என்ட்ரி சாங்லாம் இல்லாமல் படம் தமிழ் சினிமாவில் வந்தால் இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும். sivakarthikeyan அந்த முயற்சியில் இறங்கினா உண்மையிலே அவருக்கு பெரிய எதிர்காலம் காத்திருக்கு.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.